வரலீப்பா, பாட்டு பாடுவா.
இல்லைம்மா, ஒரு ஆசிரியர் என்ன பாடம் சொல்லி கொடுப்பாங்க? எப்படி பாடம் எடுப்பாங்க? இப்போ நீ ஆசிரியராக இருந்தால் நீ எப்படி பாடம் எடுப்ப?
நானா?
ம்.
யாராவது கவனிக்கலன்னா பிளேஸை மாற்றி உட்கார வச்சு எடுத்துட்டு பாட வைப்பாங்க.
ம், எடுப்பாங்க. பாடம் எப்படி சொல்லி கொடுப்பாங்க? அப்போ உனக்கு தெரியாதா எதுவுமே? பாடம் எதுவுமே தெரியாது.
திட்டுவாங்க, அடிப்பாங்க.
அப்போ நீ யாரையும் அடிக்க மாட்டியா? நீ ஆசிரியராக இருந்தா?
ஆசிரியரா இருந்தா யாராவது தப்பு செஞ்சா அடிப்பேன்.
அப்போ அதே போல் நீங்கள் தப்பு செஞ்சு அடிப்பாங்க தானே ஆசிரியர்?
ஆமா.
அப்போ அவங்க நல்ல ஆசிரியர் தானே?
ஆமா.
சரி, உங்கள் மிஸ் என்ன தான் சொல்லி கொடுத்தாங்க?
நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க தான்.
ஆ.
ஆனா பாட்டு பாடுவான்னு கேட்டு வந்துட்டேன்.
என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க சொல்லு.
இதவா?
ம்.
மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுமே, எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே, நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்துடுமே. அளவல்லி அப்பா. இங்கிலீஷ்ல சொல்லவா?
ம்.
My dear grandpa had a farm, E-I-E-I-O.
ம்.
My dear grandpa had a farm, E-I-E-I-O. நம்ம வந்து போய் தான் இருப்போம். அது முன்னாடி சொல்லி கொடுத்ததா, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு 10 வருஷம் முன்னாடி சொல்லி கொடுத்தாங்க உட்காந்து. ஆளை வந்து விளையாட்டு போடுறேன்.
இல்லை, உனக்கு அப்போ உங்கள் மிஸ்ஸு ஒழுங்காக பாடம் எடுக்க மாட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
மிஸ் நல்லா தான் சொல்லி கொடுத்தாங்க ஒரு 10 நாள் முன்னாடி.
என்ன இருந்தாலும் இப்போ எங்கள் மிஸ்ஸு எனக்கு ஆறாவது சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது.
சொல்லு.
உனக்கு என்ன தெரியணும் சொல்லு கேளு பார்ப்போம். பாத்தியா, உனக்கு கேள்வி கேட்கவே தெரியல. எங்கள் மிஸ்ஸெல்லாம் நல்ல அறிவாளி மிஸ்ஸு, நிறைய சொல்லி கொடுத்துக்கிறாங்க. உங்கள் மிஸ்ஸுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல.
அப்பா, உங்க மிஸ் நான் அப்பா இப்ப எங்க ஸ்கூலுக்கு வந்துக்கோங்க.
என் மிஸ்ஸுலாம் வயசாகிட்டாங்க, உன் மிஸ்ஸுலாம் சின்ன சின்ன மிஸ்ஸு தான் வந்துக்கிறாங்க.
ஆனா உன் மிஸ் தானே அந்த ஸ்கூல்ல இருந்தாங்க, அந்த ஸ்கூல்ல இருந்து தான் எங்க மிஸ் வந்திருக்காங்க.
வந்துக்கிறாங்க. ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கணும்ல, உனக்கு தெரியலையே. அப்போ உங்கள் மிஸ்ஸுக்கு எதுவுமே தெரியாதா?
சரி, ஒன்னா படிக்கும்போது இருந்தவங்கள ஒரு மிஸ், அந்த மிஸ் தான் எங்க கிளாஸ்க்கு வந்திருக்காங்க.
ஆ. வந்துக்கிறாங்களா?
ம்.
நான் ஒன்றாவது படிக்கும்போது இந்த மிஸ்ஸா?
ம்.
தெரியாமல் போச்சு எனக்கு இதெல்லாம்.
அந்த மிஸ், நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சியோ அந்த ஸ்கூல்ல இருந்து தான் மிஸ்ஸே வந்திருக்காங்க.
நான் படித்த ஸ்கூல்லேருந்தா?
ம்.
இப்போ என்ன தான் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை விட்டு வேறு ஏதாவது ஸ்கூலில் சேர்ப்போமா?
இப்ப நீ ஒரு ஸ்கூல் படிச்சல, அந்த ஸ்கூலுக்கு எங்க மிஸ் வந்தாங்க, எங்க பழைய மிஸ்.
சரி, நான் இந்த ஸ்கூலை விட்டு வேறு ஸ்கூல் மாற்றவா உன்னை?
ஏன்?
கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல ஸ்கூல் கிடையாதும்மா.
ஆ, இதுதான் ஸ்கூல்.
பெரிய பெரிய ஸ்கூல்லாம் நிறையா இருக்குது.
இதுக்குதான்.
ஆ.
ஆனா எனக்கு இந்த ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கு.
ஏன்?
ஆ, இந்த ஸ்கூல்ல தான் நல்லா பாடம் நடத்துறாங்க.
நல்லா பாடம் நடத்துகிறாங்களா? உனக்கு தான் எதுவுமே தெரியலையாம்மா.
தெரியும், ஆனா கொஞ்சம் தான் மறந்து போயிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு சொன்னதே இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குமா?
இருக்கும் தான். இப்போ என் பேர் என்ன?
ராஜா.
ஆ, இப்போ என் பேர் எப்போ சொன்னாங்க உனக்கு? சின்ன வயசில் தானே சொன்னாங்க.
நீ அப்பா, அதனால எனக்கு தெரியும்.
ஆ, அப்போ அதே போல் ஆசிரியர் சொல்லி கொடுத்ததெல்லாம் தெரியணும்ல.
எனக்கு கால் அடிக்குதுப்பா.
அரிக்கும் தான். ஏன்னா காலை உடைக்கணும் ஒன்று.
ஏய்!
இது போல் மரியாதை எல்லாம் பேசி கொடுப்பாங்களா? இதுதான் மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு? ஆ, இதான் மிஸ்ஸு சொல்லி கொடுக்குறாங்க. ஆ, அதுக்கு தான் சொன்னாங்க. அது சொல்லுவாங்களே, ஆசிரியர் பொண்ணு மக்கு சொல்லுவாங்க தெரியுமா?
வேணும்னா நீ வந்து வேற ஆபீஸ்க்கு போறியா?
என்ன ஆபீஸ்?
வக்கீல் ஆபீஸ் மட்டும் போறியா?
ஆ.
வேற ஆபீஸ் ஒன்று சேர்த்து விட்டுலாமா?
ஆ, என்ன ஆஃபீஸ் சேர்த்து விட? கலெக்டர் ஆஃபீஸ் சேர்த்து விட்றீங்களா?
ஆ, டாக்டர் ஆபீஸ்.
டாக்டர் சேர்த்து விடுங்க. மொதல் ஊசி உனக்கு தான் போடுறேன்.
எல்லாம் வாயில இருந்து பல்லெல்லாம் நீட்டா இருக்கணும். ஒரு ரெண்டு கையை விட்டு.
நான் மொதல் உனக்கு ஊசி, உங்கள் மிஸ்ஸுக்கு, உங்கள் சாருக்கெல்லாம் ஊசி போடுறேன்.
எனக்கு சாரே இல்லப்பா.
ஆ.
எனக்கு சாரே இல்லை, அவனுக்கு சார் இருக்காங்களே.
போயிட்டார் சார்.